வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்கலாம்னா சிஎன்சி மிஷினில் அடித்த டிசைனை பார்க்கலாம். இது வந்து வேங்கை மரம். எங்கேருந்து வந்திருக்குன்னா மானாமதுரை. அவங்களுக்கு வேலை கொஞ்சம் அர்ஜென்ட்டாக, அதுக்காண்டி keethuli போட சொன்னாங்க. நான் போட்டு கொடுத்துருக்கேன் பாருங்கள். நம்ம பட்டறைக்கே வந்துருச்சு மானாமதுரையிலேருந்து. இது ரெண்டு பலகா மொத்தம், சூரிய பலகா மூணு சாமி உள்ளது. ஃபஸ்ட்டு வந்து லட்சுமி, அடுத்து வந்து விநாயகர், அடுத்து வந்து சரஸ்வதி. ரெண்டு பக்கம் வந்து யானை வருது. இது வேங்கை மரம், ஃபஸ்ட்டு குவாலிட்டி மரம். மரம் வந்து keethuli போடுறதுக்கு செமையாக இருக்குது. keethuli போட்டதுக்கப்புறம் எப்போ இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வீடியோ வந்திருக்கும் keethuli போடாதது, அது பிளெயினாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் keethuli போட்டது கொஞ்சம், அப்போ தான் அந்த உருவம் வந்து நம்ம எடுத்து காமிக்க முடியும். மிஷினில் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம பண்ண முடியாது. நம்ம கையில் கொஞ்சம் மறு வேலை பார்த்து தான் ஆகணும் நண்பா. எப்போ இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நிறையா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த வீடியோ சக்ஸஸில் போகும். நன்றி நண்பா.